அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத rasi palan. செப்டம்பர் மாத rasi palan பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். கன்னிராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசியில் சுக்கிரன் கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. ஏழாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில இருக்காங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருக்காரு, மிதுன ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல புதன் கடக ராசியில் இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பாருங்க புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் புதன் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். உங்க ராசிநாதன் புதன் பாருங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. அவர் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பாருங்க பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்துருவார். செப்டம்பர் மாதம் விரயஸ்தானத்துல இருக்காரு. ஆரம்பத்துல பாருங்க ராசிநாதன் உங்களுக்கு நட்பு வீடு சூரியனோட வீட்டில் நட்பு வீட்டில் இருந்தாலும் சுப விரயங்களும் உங்களுக்கு இருக்கும். நீங்க நினைச்சிருப்பீங்க ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு லேண்ட் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், ஒரு உங்க கனவு நிறைவேறுது. இந்த மாதம் சுப விரயங்களாக தான் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் கடைசி பகுதி ராசிநாதன் சொந்த வீட்டுக்கு வர்றார். ஆட்சி உச்ச பலத்தோட இருக்கிறனால இருபத்தி மூணாம் தேதி உங்க சொந்த வீட்டுக்கு ராசிநாதன் புதன் வந்துடுவார். அப்போ இந்த மாதமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஆரம்ப பகுதி பாருங்க கொஞ்சம் செலவு இருக்கும். ராசிநாதன் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காரு, அவர் கெட்டு போக கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கூட அவர் சுப விரயத்தை தான் கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் போயிட்டாலே வந்து பாருங்க சுப விரயங்கள் இருக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்றது, வெளிநாடு போறதுக்காக செலவு பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வாங்குறதுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வர்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ஆரம்ப பகுதி கொஞ்சம் சின்ன சின்ன அப்படியே வந்து தடங்கள் இருந்தாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆக போகுது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்குங்க. ஆனால் பணத்துக்கு பிரச்சனை வராது உங்களுக்கு. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், செலவு பண்ணுவீங்க, கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் இருபத்தி மூணாம் தேதி சொந்த வீட்டுக்கு புதன் வர்றதுனால இந்த மாதம் இருபது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கன்னிராசி நேயர்கள் வாழ போறீங்க, அது சந்தேகமே கிடையாது. ரெண்டாம் அதிபதி குடும்ப த தனம் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்க ஜென்ம ராசியில் தான் நீச்சமா இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். அப்புறம் அவர் வந்து பாருங்க பதினெட்டாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நிறைய மாற்றங்கள் நடக்கும் பண விஷயத்துல. பணம் வர வேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வரும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும் உங்களுக்கு. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்க போகுது. ஆரம்ப பகுதி கொஞ்சம் செலவு இருக்கும். சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருக்காருங்க, கவலைப்படாதீங்க. சரிங்களா? நல்ல ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு.
திருமணம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரன் தேடி வந்துடும். நல்ல ஒரு வரன் தேடி வரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க. ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஏழாம் அதிபதி குரு அதிர்ஷ்டஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுதுன்னு காமிக்குது. சரிங்களா? நல்லா இருக்கும் உங்களுக்கு. நாலாம் அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அம்மா மூலமாக உதவி கிடைக்கும். அம்மாவோட சொத்து, தாய் வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாகனம் வாங்க போறீங்க, கடன் வாங்கியாவது வீடு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அந்த மாதம் நல்லபடியாக அமைஞ்சிரும். நாலாம் அதிபதி உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்குங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், சார் நான் வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எல்லாமே தடங்களாக போயிட்டு இருக்கு, எதாக இருந்தாலும் ஒரு தடங்களாக தாங்க போயிட்டு இருக்குங்க சார், ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அற்புதமான மாதம். ஏன்னா புதன் உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம்ங்க, நல்லபடியாக பயன்படுத்துங்க. அருமையான மாதம் இந்த மாதம். அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். சரிங்களா? ஒரு சில பேருக்கு புத்திரபாக்கியம் இந்த மாதம் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஒரு சில பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்க, புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. ஆறாம் இடத்துல சனி இருக்கார். கடன் இருக்காது. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க போறீங்க. நிறைய கடன் வச்சிருக்கீங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சிருக்க கன்னிராசினியர்களாக இருக்காங்க. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. முக்கியமாக சொல்லப்போனால் எதிரி இருக்க மாட்டாங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, உங்கள் சுற்றி இருக்கவங்களே உங்களுக்கு எதிரியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த மாதம் நிவர்த்தியாக போகுது. எதிரி இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏழாம் இடத்துல ராகுங்க. ஏழாம் அதிபதி உங்க ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய, அதாவது காதல் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். வீட்டில் பர்மிஷன் கிடச்சிரும். அப்பா ஒத்துக்கலைங்க சார், அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்க ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்று தடை பண்ணி விட்டுறாங்க, ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகுமா, அந்த மாதிரி கேட்டிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதம். காதல் திருமணம் நிறைவேற நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். ஒரு சில பேர் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிடுவீங்க, ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நிச்சயம் நடந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க, சான்ஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அது உங்கள் சுயஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சுயஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் குரு இருக்கார். அப்பாவோட சொத்து கைக்கு வரும். அப்பா மூலமாக சில நல்லது நடக்கும். அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சா அதுவும் ரெடியாகும் உங்களுக்கு. வெளிநாட்டு பிரயாணம், தூரதேச பிரயாணம், இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது. ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, இல்லை வெளியூர் போகிறது, டூர் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா ராசி குரு பார்த்துட்டாரு. ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் குரு இருக்கார். தெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசி குரு பார்க்குறாரு. குருங்கிறது யாரு? தெய்வத்துக்கு உண்டான பிளானட். அப்போ அந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு குரு நல்லா இருக்காரு, உங்க ராசிக்கு சனி நல்லா இருக்காரு, உங்களுக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர போறாரு, புதனும் சொந்த வீட்டுக்கு வர போறாரு, செவ்வாய் பத்தில் இருக்காரு. அதனால என்ன, உங்க ரியல் எஸ்டேட் ஃபீல்டு, பூமி சார்ந்த பூமி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, போலீஸாக இருக்கவங்க, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம், இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதம். பொருளாதார வளர்ச்சி தரக்கூடிய நல்ல மாதம். சொந்த தொழில் ஒரு சில பேர் ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஒரு தெளிவு கிடைக்கும், மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். ஆரம்பத்திலே உங்களுக்கு நல்லா இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பதினெட்டு அல்லது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே ரொம்பவே நல்லா இருக்கும். ஆரம்ப பகுதி சின்ன சின்ன விரயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறது, தேவையான விஷயங்கள் செலவு பண்ண போறீங்க. ஆனால் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலெல்லாம் நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க, மாற்றத்தை பார்க்க போறீங்க. அது சந்தேகமே கிடையாது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கும். நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தரமான வேலை கிடைச்சிரும். உங்க சுற்றி இருந்த அந்த எதிரி தொல்லை உங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு, அடுத்தவங்களோட உதவி கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். கன்னிராசி நேயர்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன். சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலனுங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரனுங்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது, இதெல்லாமே சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். லக்னங்கிறது உயிர், ஆன்மா. நீங்கள் என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னாலும் நடக்கும், அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நீங்கள் நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ஏன்னா பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும், சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். நான் சொன்னது பொது பலன், இது எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. ஒரு சில பேர்த்துக்கு பொருந்தும் கரெக்டாக, நான் சொன்னது அப்படியே நடக்கும். ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன், அதை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லதை அனுபவிக்க போகிறாங்களா கெட்டதை அனுபவிக்க போகிறாங்களா, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.